சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் ஒன்று முதல் நூற்றி எழுபத்தி ஆறு வசனங்கள் கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழுதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள் அவர்கள் அநியாயம் செய்வதே அவருடைய வழிகளில் நடக்கிறார்கள் உமது கட்டளைகளை நாங்கள் கர்த்தாய் கை கொள்ளும்படி கற்பித்தீர் உமது பிரமாணங்களை உமது பிரமாணங்களை கை கொள்ளும்படி என் நடைகள் ஸ்திரப்பட்டால் இருக்கும் நானும் உமது கற்பனைகளை எல்லாம் கண்ணோக்கும் போது வெட்கப்பட்டு போவதில்லை உம்முடைய நீதி நியாயங்களை நான் கற்றுக்கொள்ளும் போது செம்மையானிறுதயத்தால் உம்மை துதிப்பேன் உமது பிரமாணங்களை கை கொள்ளுவேன் முற்றிலும் என்னை கைவிடாதேயும் வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான் உமது வாசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதினால் தானே என் முழுதைத்தோடும் உம்மை தேடுகிறேன் என்னை உமது கற்பனைகளை விட்டு தப்ப விடாதேயும் நான் நமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கின் நிறுத்தத்தில் வைத்து வைத்தேன் கர்த்தாவே நிர்ஸ்தோத்திரிக்கப்பட்டோர் പ്രമാണങ്ങളെ എനക്ക് പോവും நம்முடைய வாக்கின் நியாயத்திற்புக்களையெல்லாம் என்தல்களால் விவரித்திருக்கிறேன் திரளான செல்வத்தில் களி கூறுவது போல நான் உமது சாட்சிகளின் வழியில் களி கூறுகிறேன் நமது கட்டளைகளை தியானித்து உமது வழிகளை கண்ணாக்குகிறேன் நம்முடைய பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன் உமது வசனத்தை மறவேன் நமது அரியனுக்கு அனுகூலமாயிரும் அப்பொழுது நான் பிழைத்தும் உதது வசனத்தை கை கொள்வேன் உம்முடைய வேகத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்துள்ளும் பூமியிலே நான் பர உமது கற்பனைகளே எனக்கு மறையாதேயும் உமது நியாயங்கள் மேலே நாத்தமாய காலமும் வைத்திருக்கிற வாஞ்சைனால் தோய்ந்து போகிறது உமது கற்பனைகளை விட்டு வழிகு சபிக்கப்பட்ட அகங்காரிகளை கொள்கிறீர் கொள்கிறேன் அவமான என்னை விட்டாகற்றும் நானும் முதல் சாட்சிகளை கை கொள்கிறேன் பிரபுக்களும் உட்கார்ந்து எனக்கு விரோதமாய் பேசிக் கொள்கிறார்கள் அடிய பிரமாணங்களை தியானிக்கிறேன் முதல் சாட்சிகள் எனக்கு இன்பமும் என் ஆலோசனைக்காரருமாய் இருக்கிறது ஆத்துமனோடு மனோடு கொண்டிருக்கிறது முதல்படி என்னை வீர்ப்பியும் என் வழிகளை நான் நமக்கு விவரித்து காட்டின போது எனக்கு செவி கொடுத்து உடைய பிரமாணங்களை எனக்கு போதியும் அது கட்டளைகளின் வழியை எனக்கு உணர்த்தி அப்பொழுதும் அதை விஷயங்களை தியானிப்பேன் சஞ்சலத்தால் என் கரைந்து போகிறதும் அது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும் பொய் வழியை என்னை விட்டு விலக்கியும் அது வேதத்தை எனக்கு அருள் செய்யும் மெய் வழியை நான் தெரிந்து கொண்டும் அது நியாயங்களை எனக்கு முன்பாக நிறுத்தினேன் மது சாட்சிகள் மேல் பற்றுதலாக இருக்கிறேன் கத்தாவை என் வெட்கத்திற்கு உட்பட பண்ணாதையும் நேர நிருதயத்தை விசாலமாக்கும்போது நானும் அது கற்பனைகளின் வழியாக ஓடுவேன் கர்த்தாவே உடைய பிரமாணங்களின் வழியே எனக்கு போதியும் முடிவுபடி காத்துக் கொள்வேன் அப்பொழுது எனக்குதத்தை பற்றிக் கொண்டு முழுத்தோடும் அதைக் அதை கைக்கொள்வேன் நமது கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும் நான் அதில் பிரியமாயிருக்கிறேன் என் ஹயம் பொருளாதையை சாராமல் நமது சாட்சிகளை சாரும்படி செய்யும் மாயையை பாராதபடி நீரின் கண்களை விளைக்கும் அது வழிகளை என்னை வீர்ப்பியும் நமக்கு ஏற்ற வாக்கியம் அது அணிய எனக்கு உறுதிப்படுத்தும் நான் அஞ்சுகிறேன் இந்திய விளைக்கிறதும் உடைய நியாயத்திற்புகள் நல்லவைகள் இதோ உடைய கட்டளைகள் மேல் வாஞ்சே இருக்கிறேன் நமது நீதியால் என்னை வீர்ப்பியும் கத்தாவே நமது வாக்கின்படி நமது தெய்வம் முதல் ரச்சிப்பும் என கூறுவதாக அப்பொழுது என்னை நிந்திக்கிறவனுக்கு உத்தரவு சொல்லுவேன் நம்முடைய வசனத்தையே நம்பியிருக்கிறேன் சத்தியவசனம் முற்றிலும் என் வாயேன் என்று நீங்கள் விடாதே உடைய நியாயத்திற்புகளுக்கு காத்திருக்கிறேன் நான் எப்பொழுதும் என்றைக்கும் உடைய வேதத்தை காத்துக்கொள்வேன் நான் உம்முடைய கட்டளைகளை ஆராய்கிறபடியால் விசாலத்திலே நடப்பேன் நானு உடைய சாட்சிகளை குறித்து ராஜாக்களுக்கு முன்பாகவும் வெட்கப்படாமல் பேசுவேன் நான் பிரியப்படுகிறோம் அது கற்பனைகளின் பெயரில் மன மகிழ்ச்சியாக இருப்பேன் நான் பிரியப்படுகிறோம் அது கற்பனைகளுக்கு கையெடுப்பேன் உம்முடைய பிரமாணங்களை தியானிப்பேன் நீர் என்னை நம்பப்படி சொன்னதை உமது அடியனுக்காக நினைத்தருளும் அதுவே என் சிறுமன காரதால் உடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது அந்தக்காரர் நிமிடவும் பிரரியாசமனையும் நான் உடைய வேதத்தை விட்டு விலகினதில்லை கர்த்தாவே ஆதி முதலான உமது நியாயத்திற்புகளை நான் நினைத்து என்னை தேற்றுகிறேன் உம்முடைய வேதத்தை விட்டு விலகுகிற துன்மார்க்கரின் நிமித்தம் நடக்கம் என்னை பிடித்தது நான் பரதேசியை தங்கும் விட்டேன் உம்முடைய பிரமாணங்கள் எனக்கு கீதங்களாயின கர்த்தாவே ரா காலத்தில் உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கை கொள்கிறேன் நான் உம்முடைய கட்டளைகளை கை கொண்டபடியால் இது எனக்கு கிடைத்தது கத்தாவே நீரை என் பங்கு நான் உமது வசனங்களை கை கொள்வேன் என்றேன் முழு உறுதியத்தோடு உங்களுடைய தயவுக்காக கெஞ்சுகிறேன் உமது வாக்கின்படி எனக்கு இறங்கும் என் வழிகளை கொண்டு என் கால்களை உம்முடைய சாட்சிகளுக்கு நேராக திருப்பினேன் உமது கற்பனைகளை கை கொள்ளும்படி நான் தாமதியாமல் தீவிரித்தேன் துன்மார்க்கரின் கூட்டங்கள் என்னை கொள்ளையிட்டும் உடைய வேத்தை நான் மறக்கவில்லை முதநீதியான நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் திதிக்கும்படி பாதிராத்திரை எழுந்திருப்பேன் கத் உமக்கு பயந்தோ உமது கட்டளைகளை கை கொள்கிற அனைவருக்கும் நான் தோழன் கர்த்தாவை கர்த்தாவே பூமியும் முதுக்கிருப்பையினால் நிறைந்திருக்கிறது மது பிரமாணங்களை எனக்கு போதியும் கர்த்தாவே முதல் வசனத்தின்படி மது அடியனை நன்றாய் நடத்தினீர் உத்தம நிதானிப்பை அறிவையும் எனக்கு போதித்தரலும் உடைய கற்பனைகளின் பெரில் விசுவாசமாயிருக்கிறேன் நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பினார்ந்த பொழுதும் உடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன் தேவரையர் நல்லவனு நன்மை செய்கிறவருமாயிருக்கிறேன் உடைய பிரமாணங்களை எனக்கு போதியும் அகங்காரிகள் எனக்கு விரோதமாய் பொய்களை பிணைக்கிறார்கள் நானும் முழுதயத்தோடும் உடைய கட்டளைகளை கை கொள்கிறேன் அவர்கள் இருதயம் நினந்துணி கொளுத்திருக்கிறது நானும் உடைய விதத்தில் மன மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அவர்கள் இருதயம் நினம் துணி நானும் உடைய விதத்தில் மன மகிழ்ச்சியாக இருக்கிறேன் நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பினானுதேன் எப்பொழுதும் உடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன் நான் எனக்கு நல்லதா அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் அநேகம் ஆயிரம் பொன்வள்ளியை பார்க்கலாம் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிட்டு உடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும் நான் உம்முடைய வாசனத்திற்கு காத்திருக்கிறபடியால் நமக்கு பயந்தவர்கள் என்னை கண்டு சந்தோஷப்படுவார்கள் கர்த்தாவே அது நியாயத்திற்புகள் நீதியுள்ளதென்று உண்மையின்படி என்னை உபத்திரவுப்படுத்தி நீரென்று அறிவேன் நீரும் மது அடியுக்கு கொடுத்தோம் அது வாக்கின்படியும் அது கிருபை என்னை தேற்றுவதாக நான் பிழைத்திருக்கும்படி கேதும் அது எனக்கு கிடைப்பதாக உடைய வேதம் என்பன மகிழ்ச்சி அகங்காரிகள் என்னை பொய்களினால் பார்த்தபடியால் வெட்கப்பட்டு போவார்களாக நானும் பிரமாணங்களை தியானிப்பேன் உமக்கு பயந்து சாட்சிகளை அறிந்திருக்கிறவர்கள் நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு படிக்கு உடைய பிரமாணங்களில் உத்தமமாக இருக்க கடவுதும் உடைய ரட்சப்புக்கு என்னை ஆத்தமா தவிக்கிறதும் உடைய வசனத்திற்கு காத்திருக்கிறேன் எப்பொழுது என்னை என்று உடைய வாக்கின் மேல் நோக்கமாக என் கண்கள் பூத்துப் போகிறது புகையிலுள்ள திருத்தியைப் போலான என்னுடைய பிரமாணங்களை மறவேன் முதல் என்னுடைய நாட்களை மாத்திரம் என்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு நீர் எப்பொழுது நியாய திருப்பி செய்வீர் உடைய வேத்திற்கு விரோதமாக அறிகள் எனக்கு குழிகளை வெட்டினார்கள் நம்முடைய கற்பனைகள் எல்லாம் உண்மையாக இருக்கிறது அணியாம என்னை அநியாயமாக என்னை துன்பப்படுத்துகிறார்கள் நீர் எனக்கு சகாயம் பண்ணும் அவர்கள் என்னை பூமியில் இறாமல் நீக்கிவிட சற்றே தப்பித்து ஆனாலும் நான் உங்களுடைய கட்டளைகளை விட்டு விடவில்லை முதுக்கீடுவையின்படியே என்னை மீட்பேன் அப்போது நான் உம்முடைய வாக்கின் சாட்சியை காத்து நடப்பேன் கர்த்தாவே உம்முடைய வசனம் என்றொன்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது உங்களுடைய உண்மை தலைமுறை தலைமுறையாக இருக்கும் பூமியை உறுதிப்படுத்தி நீர் அது நிலைத்திருக்கிறது உம்முடைய பிரமாணங்களை நிறைவேற்றும்படி அவைகள் நாள் வரைக்கும் நிற்கிறது சமஸ்தமும் உண்மை சேவிக்கும் உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சியாக இராதிருந்தால் துக்கத்திலேயே நான் அழிந்து போயிருப்பேன் நான் ஒருபோதும் உடைய கட்ட மறக்கமாட்டேன்வைகளால் நேரனை நான் உடையவன் இரட்சியம் உடைய கட்டளைகளை ஆராய்கிறேன் துர்மார்கரின் அழிக்கு காத்திருக்கிறார்கள் நான் உடைய சாட்சிகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் சகல சம்பூர்ணத்திற்கும் இல்லையை கண்டேன் உடைய கற்பனைய மகாவிஸ்தாரம் மதுவேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன் நாள் முழுவதும் அதிகம் தியானம் நீர் உடைய கற்பனைகளை கொண்டு என் சத்துக்களிலும் அதிகம் ஞானமுள்ளவனாக்குகிறேன் அவைகள் இன்றைக்குடனே என்னுடனே இருக்கிறது உம்முடைய சாட்சிகள் என் தியானமாக இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் அறியிலும் இருக்கிறேன் உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கலாம் இருக்கிறேன் உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விளக்குகிறேன் நீர் எனக்கு போதித்திருக்கிறபடியால் நான் உம்முடைய நியாயங்களை விட்டு விலகேன் உமது வார்த்தைகள் என்ன ஆவுக எவ்வளவு இனிமையானவைகள் என் வாய்க்காவைகள் அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும் முது கட்டளைகளால் உணர்வடைந்தேன் அதனால் எல்லா வழிகளையும் வெறிக்கிறேன் உன்னுடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது உடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன் அதை நிறைவேற்றுவேன் நான் மிகவும் உத்தரவுப்படுகிறேன் கத்தாவை உமது வசனத்தின்படி என்னை வீர்ப்பியும் கத்தாவையின் உற்சாக பலிகளை நிரங்கீகரித்து உமது நியாயங்களை எனக்கு போதித்தருளும் என் பாழன் எப்பொழுதும் என் கையில் இருக்கிறதா ஆனாலும் உன்னுடைய வேதத்தை மறவேன் துன்மார்க்கர் எனக்கு கண்ணி வைக்கிறார்கள் ஆனாலும் நான் உடைய கட்டளைகளை விட்டு வழி தவறேன் உம்முடைய சாட்சிகளை நித்திய சுதந்திரமாக்கி கொண்டிருக்கிறேன் அவைகளே நிரதயத்தின் மகிழ்ச்சி முடிவு பரியந்தம் இடைவிடாமல் உடைய பிரமாணங்களின்படி செய்ய நிரதயத்தை சாய்த்தேன் வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உம்முடைய வேதத்தில் பிரியப்படுகிறேன் என் மறைவு கேலகமும் நீரை உடைய வசனத்திற்கு காத்திருக்கிறேன் பொல்லாதவர்களை நேவிட்டு அகன்று போகல் என் தேவனுடைய கற்பனைகளை நான் கை கொள்வேன் நான் பிழைத்திருப்பதற்கும் அது வார்த்தையின்படி என்னை ஆதரித்தரலும் என் நம்பிக்கை விருதாவைப் போக என்னை விட்க்கு உட்பட என்னை ஆதரித்தரலும் அப்பொழுது நான் ரட்சிக்கப்பட்ட காலமும் உங்களுடைய பிரமாணங்களின் பெயரில் நோக்கமாயிருப்பேன் உங்களுடைய பிரமாணங்களை விட்டு வழி விலகுகிற யாவரையும் மிதித்து போடுகிறீர் அவர்களுடைய உபாயம் வெறும் பொய்யே பூமியில் உள்ள துமாக்கரை அவரையும் கழும்பை புலாகற்றி விடுகிறீர் ஆகையால் அமது சாட்சிகளில் பிரியப்படுகிறேன் நமக்கு பயப்படும் பயத்தால் என்னுடைய உடம்பு சிலிருக்கிறது உங்களுடைய பயப்படுகிறேன் நியாயம் நீதியும் செய்கிறேன் என்னை ஒடுக்குகிறவர்களுக்கு என்னை ஒப்புக்கூடாததையும் அது அடியுனுக்கு நன்மையாக துணை இல்லாமிகள் என்னை ஒடுக்க விட்டாதையும் வார்த்தைக்கும் காத்திருக்கிறதுனால் என் கண்கள் பூத்து போகிறது படியே நடத்தி பிரமாணங்களை எனக்கு போதியோ நானும் நமது சாட்சிகளை நான் அறியும்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும் நீதி செய்ய கருத்திற்கு வேலை வந்தது அவர்கள் உடைய பிரமாணத்தை மீறினார்கள் அதனால் நான் பொன்னிலும் பஞ்சம் பொண்ணிலும் அதிகமாக எமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன் எல்லாவற்றை பற்றியும் நீராருள் அருளின எல்லா கட்டளைகளும் செம்மையன்றனே சகல போய்வழிகளையும் வெறுக்கிறேன் நம்முடைய சாட்சிகள் அதிசயமானவைகள் அதலால் நாத்துமாவைகளை கைக்கொள்ளும் உடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்கள் ஆக்கும் உம்முடைய கற்பனை உம்முடைய கற்பனைகளை நான் வாஞ்சிக்கிறபடியால் என் வாயை ஆவென்று திறந்து அவைகளுக்கு இயங்குகிறேன் உடைய நாமத்தை நேசிக்கிறவர்களுக்கு வழங்கும் நியாயத்து படியை என்னை நோக்கி பார்த்து எனக்கு இறங்கும் உங்களுடைய வார்த்தையிலே என் காலடிகளை நிலைப்படுத்தி ஒரு அநியமும் என்னை ஒரு அநியாயமும் என்னை அளோட்டாதையும் மனுஷர் செய்யும் எடுக்கத்துக்கு என்னை விளக்கி விடுவித்தரலும் அப்போது நான் உடைய கட்டளைகளை காத்துக்கொள்வேன் நமது அடியன் மேலும் முகத்தை பிரகாசிக்க பண்ணி நமது பிரமாணங்களை எனக்கு போதியும் உடைய வேதத்தை மனுஷர் காத்து நிறவாதப்படியால் என் கண்களில் இருந்து நீர் தரைகளோடுகிறது கத்தாவின் என் நீதிபெற உடைய நியாய நியாயத்திற்கு செம்மையானவைகள் நீர் கட்ட வீட்ட சாட்சிகள் நீதியமாக வன்மையானவைகள் என் சத்துருக்கள் உண்முடைய வசனங்களை மறந்தபடியால் என் பக்தி வீராக்கியம் என்னை பற்றிக்கிறது உன்னுடைய வார்த்தை மிகவும் புடமிடப்பட்டதும் அதாலேயே நான் அதில் பிரியப்படுகிறேன் நான் சிறியவனும் அசட்டை பண்ணப்பட்டவனுமாயிருக்கிறேன் ஆனாலும் உங்களுடைய கட்டளைகளை மறவேன் உங்களுடைய நீதி நித்திய நீதி உங்களுடைய வேதம் சத்தியம் இக்கட்டு நெருக்கமும் என்னை பிடித்தது ஆனாலும் உன்னுடைய கற்பனைகள் என் மன மகிழ்ச்சி உங்களுடைய சாட்சிகளின் நிதி என்றைக்குமே உணர்வுள்ளவனாகும் அப்பொழுது நான் பிழைத்திருப்பேன் முழு உறுதியத்தோடும் கூப்பிட்டேன் கத்தாவேன் ஜபத்தைகளும் உடைய பிரமாணங்களை கை கொள்வேன் உம்மை நோக்கி கூப்பிட்டேன் என் ரசியும் அப்பொழுது நான் உண்டைய சாட்சிகளை காத்துக்கொள்வேன் அந்த காலையில் நான் எழுந்து சத்தமிட்டேன் நம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறேன் உங்களுடைய வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொள்ளும் அது கிருபையின்படியே என் சத்தத்தை கேளும் கர்த்தாவையும் அது நியாயத்தின்படி என்னை வீர்ப்பியும் தீவினையை பின்பற்றுகிறவர்கள் சமீபிக்கிறார்கள் அவர்களும் உடைய வேயத்திற்கு தூரமாயிருக்கிறார்கள் கர்த்தாவை நீர் சமீபமாயிருக்கிறீர் நம்முடைய கற்பனைகள் எல்லாம் உண்மை நீர் உடைய சாட்சிகளை என்றொன்றைக்கும் நிற்க ஸ்தாபித்தீர் என்பதை அவர்களால் நனுடனாளாய் அறிந்திருக்கிறேன் என புத்திரவத்தை பார்த்து என்னை விடுவியும் உடைய வேயத்தை மறவேன் பாடி என்னை மீட்டுக் கொள்ளும் அது வார்த்தையின்படி என்னை வீர்ப்பியும் ரட்சி பிரமாணங்களை தேடார்கள் கர்த்தாவையும் வீரகங்கள் மிகுதியாயிருக்கிறதும் அது நியாயத்தின்படி என்னை வீர்ப்பியும் கர்த்தாவையும் இறக்கங்கள் மிகுதியாக இருக்கிறது அது நியாயத்தின்படி என்னை வீர்ப்பியம் என்னை துன்பப்படுத்துகிறார்களும் என்னை விரோதிக்கிறவர்களும் அனைவர் ஆனாலும் உடைய ஆட்சிகளை விட்டு விலகேன் உம்முடைய வசனத்தை காத்துக்கொள்ளாத துரோகிகளை நான் கண்டபோது எனக்கு இருந்தது உம்முடைய இதோ உம்முடைய கட்டளைகளே நேசிக்கிறேன் கர்த்தாவையும் படி என்னை வி நம்முடைய வசனம் சபலமும் சத்தியம் நம்முடைய நீதி நியாயமெல்லாம் நித்தியம் பிரபுக்கள் காரணமெல்லாம் அதனை துன்பப்படுத்தினார்கள் ஆனாலும் என்னுடைய நம்முடைய வசனத்திற்கே பயப்படுகிறது மிகுந்த கொள்ளையுடையமையை கண்டுபிடிக்கிறவன் மகிழ்கிறதைப் போல நான் நம்முடைய வார்த்தைகளின் பேரில் மகிழ்கிறேன் பொய்யை பகைத்து அருவருகிறேன் நம்முடைய வேகத்தை நேசிக்கிறேன் நம்முடைய நீதி நியாயங்களின் நிமித்தம் ஒரு நாளில் ஏறுதரம் துதிக்கிறேன் நம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு அவர்களுக்கு இடரலில்லை கர்த்தாவே நம்முடைய ரட்சிப்புக்கு நான் காத்திருந்தும் அது கற்பனைகளின்படி செய்கிறேன் என் ஆத்தமா உமது சாட்சிகளை காக்கும் அவைகளை நான் மிகவும் நேசிக்கிறேன் என் உமது கட்டளைகளையும் உமது சாட்சிகளையும் காத்து நடக்கிறேன் என் வழிகளெல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறது கர்த்தாவேன் கூப்பிடுதல் உமது சந்நிதியில் வருவதாகவும் மது வசனத்தின்படி என்னை உணர்லவனாக்கும் என் விண்ணப்பம் மத சந்நிதியில் வருவதாகவும் வார்த்தையின்படி என்னை விடுவித்தருளும் நம்முடைய பிரமாணங்களை நீர் எனக்கு போதிக்கும் போது என் உதடுகள் மமது துதியை பிரஸ்தாபப்படுத்தும் நம்முடைய கற்பனைகள் எல்லாம் நீதியுள்ளவைகள் அதனால் நாவும் உடைய வசனத்தை விவரத்து சொல்லும் உம்முடைய கட்டளைகளை நான் தெரிந்து கொட்டப்படியால் உமது கரம் எனக்கு துணையாக இருப்பதாக கத்தாவே உடைய ரட்சிப்பின் மேல் ஆவலாக இருக்கிறேன் நம்முடைய வேதம் மென்மன மகிழ்ச்சி நாத்துமா பிழைத்திருந்தும் எது துதிக்க கடவுது உமது நியாயத்திருப்புகள் எனக்கு உதவியாக இருப்பதாக காணாமற் போன ஆட்டை போல வழி போனே நமது அடியணை தேர்வீராக மது கற்பனைகளை நான் வரவேன் ஆமே